சரிங்க, இப்படின்னா environment, அதாவது சுற்றுச்சூழல், இயற்கை செயற்கை சுற்றுச்சூழல் எதாக வேணால் இருக்கட்டும், அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயம் என்னது? பயாட்டிக், ஏபயாட்டிக். அதாவது உயிரோடு இருக்கிறது, உயிர் இல்லாமல் இருக்கிறது. உயிரோடு இருக்கிறது என்னது? நீங்களும் நானும், இது இவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும். நம்ம உடம்புக்குள்ளே வெளியில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இதெல்லாம் உயிரோடு இருக்குது. சரிங்களா? உயிர் இல்லாமல் இருக்கிறது என்னெல்லாம்? இப்போ நீங்கள் ஒரு செயற்கை கிளாஸ் ரூமில் இருக்கீங்க அப்படின்னா உயிர் இல்லாமல் இருக்கிறது உங்களை சுற்றி இருக்கிற டேபிள், ஃபேனு, பெஞ்சு இதெல்லாம் உயிர் இல்லாமல் இருக்குது. இதே நீங்கள் வந்து வெளியில் போயிட்டீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற காற்று, உங்கள் காலுக்கு கீழே இருக்கிற பூமி, அப்படின்னா ஏர், லேண்ட், வாட்டர், சுற்றி பார்க்குற தண்ணி, இதெல்லாம் வந்து உயிர் இல்லாத இனங்கள். ஆனால் இதுக்கு உயிர் இல்லைன்னாலும் இது உயிருக்கு தேவை. நீங்கள் நிற்கிறதுக்கு தர தேவை, நீங்கள் நடக்கிறதுக்கு தர தேவை, தண்ணி தேங்கி நிற்கணும்னா அதுக்கு பூமி தேவை. அப்படின்னா இந்த உயிரோடு இருக்கிறதும் உயிர் இல்லாமல் இருக்கிறதும் சேர்ந்து இயங்குறதை தான் நம்ம ஈகோ சிஸ்டம்னு சொல்கிறோம். இது அடுத்த ஸ்டெப்பு. ஸோ முதல் ஸ்டெப் வந்து environment, அதை டிஃபைன் பண்ணியாச்சு. எப்படின்ட்டு, environment is defined as the sum total of biotic and abiotic. இப்போ நம்ம என்விரான்மெண்ட்டை டிஃபைன் பண்ணியாச்சு. என்விரான்மெண்ட்டில் ரெண்டு இருக்குது, பயாட்டிக், ஏபயாட்டிக் இருக்குது. இது ரெண்டுத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இது ரெண்டும் சேர்ந்து இயங்குறது தான். அதாவது வெளியில் இருக்கிற உயிரில்லாத ஆக்சிஜன் கேஸை நீங்கள் உங்கள் உடம்புக்குள்ளே எடுத்துட்டிங்கன்னா அது உங்களுக்கு உயிர் கொடுக்குது. அப்படின்னா abiotic component is getting converted to biotic component. உயிர் இல்லாத ஒரு விஷயம் உயிர் கொடுக்குது. இது இயற்கையுடைய நியமம். இயற்கையில் எது உயிரோடு இருக்குதோ அது உயிர் இல்லாமல் போகும், எது உயிர் இல்லாமல் இருக்குதோ அது உயிரில் கலந்துரும். இதுதான் நமது இயற்கையின் நீதி. சரிங்களா? அப்படின்னா இந்த சுழற் மண்டலம் அப்படின்னா ecosystem அப்படின்னா ஆங்கிலத்தில் systematic interaction of biotic and abiotic components in the environment is called as an ecosystem. புரிஞ்சுதா இல்லையா? என்விரான்மெண்ட்டில் இருக்கிற உயிரோடு இருக்கிற உயிர் இல்லாத இருக்கிற இனங்களுக்கு இடையில நடக்கிற சீரான இயக்கங்கள், அவங்களுக்குள்ள இருக்கிற பந்தங்கள், சொந்த பந்தம் இப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி அவங்க எப்படி ஒருத்தர் ஒருத்தரோட உறவாடுறாங்க, இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிறது தான் அறிவியல் ரீதியாக புரிவது தான் சுழற் மண்டலம் அப்படின்னா ஈகோசிஸ்டம்னு சொல்கிறாங்க. லேண்ட் ecosystem, அக்வேட்டிக் ecosystem இப்படின்னு எல்லாம் பிரிச்சுக்கிறாங்க. அப்படின்னா பூமியில் என்னெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஈகோசிஸ்டத்தை புரிஞ்சுக்க போகிறோம். ஈகோசிஸ்டத்தில் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பயாட்டிக் இருக்குது, ஏபயாட்டிக் இருக்குது. இப்போ பயாட்டிக்கை பற்றி மட்டும் பேசுவோம். ecosystem பயாட்டிக்கை நம்ம மூணாக பிரிச்சுக்கலாம்: ப்ரொடியூசர், கன்சியூமர், டீகம்போசர். அப்படின்னா செடிகளை எல்லாம் ப்ரொடியூசர்னு சொல்லலாம். ஏன்னா அது டைரெக்டாக வந்து சூரிய ஒளி, சூரிய ஒளிக்கு உயிர் இல்லை, ஆனால் ஒளி இருக்குது, அதில் எனர்ஜி இருக்குது, வெப்பம் இருக்குது. இந்த எனர்ஜியை செடிகள் உள்வாங்கி அதோட உடம்புல செலுத்துது. அதுக்கு வாழ்வாதாரம் ஃபோட்டோசிந்தசிஸ் வழியாக செய்யுது. சரிங்களா? இங்கே தாயும் தந்தையும் செடி தான். ஏன்னா சூரியன்லேருந்து இருக்கிற ஒளியை எடுத்து உங்களுக்கு தன் உடலில் சேர்த்து வைக்கிறது தான் செடியோட வேலை. அதனால் அதை ப்ரொடியூசர்னு சொல்கிறாங்க. அது ப்ரொடியூஸ் பண்ணுது, எனர்ஜியை ப்ரைமரியாக ப்ரொடியூஸ் பண்ணுது. இது வந்து primary productivity of an ecosystemனு கூட சொல்லலாம். இது வந்து ப்ரொடியூசர், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த செடியை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு பேர், எதுக்கு பேர்? உங்களுக்கு பேர். நீங்கள் ஒரு செடியை எடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் இந்த செடியை கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கன்சியூமர். இந்த கன்சியூமரில் பல விதம் இருக்குது. Primary consumer, secondary consumer, tertiary consumer. அப்படின்னா முதல் கட்ட கன்சியூமர், ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டம். இது எப்படி புரிஞ்சிக்கலாம்? இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக புரியணும்னா, ஒரு செடியை ஒரு வெட்டுக்கிளி சாப்பிடுது, அந்த வெட்டுக்கிளியை ஒரு பாம்பு சாப்பிடுது, அந்த பாம்பை வந்து ஒரு பருந்து எடுத்துகிட்டு போகுது. அப்போது ஓரோ கட்டத்துலேயும் ஓரோ ஆர்கனிசமும் சாப்பிட்றதுலேருந்து அதுக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கிது. அந்த எனர்ஜியை 1 2 3 3 விதமாக போகுது. இது வந்து இயற்கையில். ஆனால் இந்த மாதிரி சிம்பிளாக போகிறத வந்து ஃபுட் செயின்னு சொல்லுவாங்க, சங்கிலி, சாப்பாட்டு சங்கிலின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆனால் இந்த ஃபுட் செயின் வந்து இயற்கையில் எல்லாரும் லைனில் நின்று சாப்பாடு சாப்பிட்றதில்ல. இயற்கையில் ஒரு ஆர்கனிசத்தை பல பேர் சாப்பிட்றவாங்க. இப்போ உங்களை வந்து யார் வேணாலும் சாப்பிடலாம். ஒரு சிங்கமும் சாப்பிடலாம், ஒரு புலியும் சாப்பிடலாம். அப்படின்னா நீங்கள் ஒரு ஆள் வந்து பல ஆர்கனிசத்துக்கு சாப்பாடாக மாறுறீங்க. அப்படின்னா ஒரு வெட்டுக்கிளியை வந்து ஒரு பறவையும் பிடிச்சிட்டு போகலாம், ஒரு பாம்பும் பிடிச்சிட்டு போகலாம். அப்படின்னா இயற்கையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் பல விதமான முறைகளில் அது உள்வாங்கப்படுகிறது. இதுக்கு பெயர் தான் food web or interconnected network of food chains is called as food வெப்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் ஃபுட் வெப். அப்படின்னா ஈகோசிஸ்டத்தோட உயிரினங்கள் இயங்குவதற்கு 3 விஷயம் தேவை. ஒன்று வந்து எனர்ஜி, ரெண்டாவது வந்து இந்த எனர்ஜி எப்படி ஒரு லெவலுக்குலேருந்து இன்னொரு லெவலுக்கு போகுது. ஓரோ லெவலையும் டிராஃபிக் லெவல்னு சொல்லுவாங்கங்க. TROPHIC, traffic லெவல்னு சொல்லுவாங்க. இந்த ஓரோ லெவல்லையும் ப்ரொடியூசர்லேருந்து கன்சியூமருக்கு போயிடுச்சு. இவங்க 2 பேரும் செத்து போயிட்டாங்கன்னா இவங்களை சாப்பிட்றதுக்கு வேற ஒரு உயிரினம் இருக்குது. அதுதான் இவங்க கிட்டேருந்து முதல்ல கடன் வாங்கினாங்கல்ல, இயற்கையிலேருந்து கடன் வாங்கியிருக்காங்கல்ல பொருட்கள், கார்பன், நைட்ரஜன், பாஸ்பரஸ், இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் கடன் வாங்கி தான் அதோட உடலை வலுவாக்கியிருக்கு. அதையெல்லாம் திருப்பி இயற்கைக்கு திருப்பி கொடுத்தாகணும். இதுதான் இயற்கையோட நியதி. இதை செஞ்சு கொடுக்கறது தான் மூன்றாவது உயிரினங்கள், டீகம்போசர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த டீகம்போசர்ஸ் என்ன பண்ணும், செடியும் மிருகங்களும் செத்து போனதுக்கப்புறம் அதை அழுகும்போது அதை படிப்படியாக சாப்பிடுவது, அதுதான் அவங்களோட வேலை. அவங்களுக்கு அப்படி தான் அவங்க உடம்புக்கு எனர்ஜி கிடைக்குது. இது இயற்கை இப்படி படைச்சிருக்கு அவங்கள. அப்போது ப்ரொடியூசர்லேருந்து கன்சியூமருக்கு போகுது, கன்சியூமர்லேருந்து டீகம்போசருக்கு போகுது. சரிங்களா? இது பேசிக்.